நாகராஜ், கடந்த வாரம் மும்மொழி விவகாரம் பத்தி பேசணும். அப்படியே அதுக்கு அடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா இந்த அமலாக்கத்துறை சோதனை நடக்குது, மூணு நாள் நடக்குது. இதையெல்லாம் கோரிலேட் பண்ணி பார்க்குது திமுக. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, மும்மொழி விவகாரம், அந்த தொகுதி மறுவரையறை இதெல்லாம் பத்தி பேசணும், இப்ப அது வந்திருக்கு அப்படின்னு. ஏன் அப்படி பார்க்க கூடாது?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
ஒரு நிதர்சனமான உண்மைக்கு வரணும் கார்கே. தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், அதற்கு முன்னாடி மது தான் பேசப்பட்ட பொருளாக இருந்தது. மது விற்பனை அதிகமாக இருக்கு, மக்களுக்கு பெரிய பாதிப்பை தருது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த விரும்பு மது விற்பனை மட்டுமல்ல, பல இடங்கள்ல சந்து கடைகள் திறக்கப்பட்டது. அப்புறம் பல இடங்கள்ல கள்ளச்சாராயம் ஆறாக ஓடப்பட்டது. நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க கள்ளக்குறிச்சியிலும் சரி, மரக்காணத்திலையும் சரி, கள்ளக்குறிச்சியிலையும் கள்ளச்சாராய விற்பனைகள் அரசே முன்னின்று நடத்தியது. அதான் குறிப்பு சொல்ல போனா கலெக்டரோட நாலேஜுக்கு பக்கத்திலே நடந்தது. அந்த ஊர் எம்எல்ஏவே நடத்தினாருங்கிறதெல்லாம் வரலாறு.
இல்ல அது இல்ல அது அரசு நடத்துன்னு சொல்ல முடியுமா சார்?
அதே மாதிரி போதைப் பொருள் நடமாட்டம் அரசு அது ஆதாரத்தோட அங்கேயே சொன்னாங்கல்ல, திமுகவோட எம்எல்ஏ உடைய துணையோடு தான் நடந்திருக்குன்னு ஆதாரத்தோட பேசப்பட்டது, சொல்லப்பட்டது.
இல்ல இல்லைன்னு மறுத்தார். ரெண்டு எம்எல்ஏக்களை சொன்னாங்க, ரெண்டு எம்எல்ஏக்களை மறுத்தாங்க.
அதுக்கு ஆன நடவடிக்கை சிபிஐ சிபிஐ இப்பொழுது இல்ல, அது சிபிஐ கையில் எடுத்திருக்கு. அதாவது இவங்க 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 அதாவதுங்க, கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம், கள்ளச்சாராயம் காய்ச்சவனுக்கும் பணம் கொடுத்த ஒரு அரசுன்னா அது திமுக அரசு தான். சோ எந்த அளவுக்கு வந்து இது சாராயத்தை, கள்ளச்சாராயத்தை, சாராயத்தை, மதுவை, போதைப் பொருளை ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இன்னொன்னு, முதல்ல சாராயம் மட்டும் மது மட்டும் பேசப்பட்டது. இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அளவடந்து போட்டது. நீங்க அவங்களோட திமுக அயலகத்தினுடைய பொறுப்பாளர் ஐயாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் கடத்திய வழக்கில் இன்னைக்கு சிறையில் இருக்கார். இன்னும் சொல்ல போனா இந்த டாஸ்மாக்ல இப்ப புதுசா நிறைய வந்துருச்சுங்க.
இல்ல அவர் பொறுப்புல இல்ல.
F L one, F L two, F L three, இதெல்லாம் star hotel one two three four எல்லாத்தையும் குடிக்க வைக்கிறது. அதாவது தமிழ்நாட்டுல முழுசா ஒரு சமயம் கூட சொன்னாங்க பத்து ரூபா பாலாஜி. ஐயோ ரொம்ப தப்புங்க, பத்து ரூபா பாலாஜிங்கிறது அவர் கேவலப்படுத்துறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல கோடி. இன்னைக்கு ஈடு ஏன் ரைடு போறாங்கன்னா, இந்த மூன்று ஆண்டுகள்ல ஏறக்குறைய ஒரு லட்சம் கோடிக்கு மேல் டாஸ்மார்க் மூலமாக வருமானம் அரசுக்கு வராமல் சில திமுக குடும்பங்களுக்கு சென்றிருக்கிறது அப்படிங்கறதான் இன்னைக்கு ரெய்டோட மைய கருப்பொருள். எப்படி ஏன் ஏன் டாஸ்மாக்கு ரெய்டு போறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி இருபது கட்டாம ஒரு நூறு பாட்டில் வாங்குறாங்க அப்படின்னா அறுபது பாட்டில் நேரடியாக விற்பனைக்கு போயிருது, சந்து கடைகள் போயிருது, எந்த டாக்ஸும் கட்டாம. அந்த வர்ற வருமானம் உதாரணத்துக்கு நூத்தி இருபது ரூபா பாட்டில் அப்படின்னா இருபது ரூபா உடைய சரக்கு விலைன்னா நூறு ரூபாய் திமுக குடும்பங்களுக்கு சென்று விடுகிறது. மிச்சம் அந்த ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் டாஸ்மார்க் மூலமா போய் டாக்ஸ் கட்டுறாங்க. ஆக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு வருமானம் என்றால் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் ஒரு சில குடும்பங்களுக்கு சில குடும்பங்களுக்கு வருமானமாக செல்கிறது.
இல்ல அது மாதிரி என்ன இல்ல சார், அது மாதிரி என்ன புகார் வந்திருக்கு? இல்ல சார், அது மாதிரி என்ன புகார் வந்திருக்கு பொது வழியில?
இந்த அரசியல் ரீதியா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, பொது வழியில் இந்த மாதிரி புகார் ஏதாவது இருக்கா?
சார், புகார் நீங்க நீங்க எவ்வளவு எவ்வளவு கோடி பணங்கள் இல்லைங்க. எவ்வளவு இன்னைக்கு சமீபத்தில் கரூர்ல முதல்வருடைய பிறந்தநாள் அன்னைக்கு வீட்டுக்கு வீடு அண்டா குண்டா டம்ளர் எல்லாம் போய் சேருது. அந்த பணம் யாருடைய பணம்ங்க? எங்க உழைச்சு சம்பாதிச்ச பணம்? எந்த கரும்பு காட்டுல களை எடுத்தாங்க பணம் கிடைக்கிறதுக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு? ஜெயிலில் இருந்து வந்த ஒரு அமைச்சர், ஜெயிலேயே வச்சிட்டு இருந்த அமைச்சர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு? பணம் எங்கிருந்து வருது? கோயம்புத்தூர்ல போன மாநகராட்சி தேர்தலுக்கு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க, வெள்ளி கொலுசு கொடுத்தாங்க, பணத்தை அள்ளி வீசினாங்க. இந்த பணம் எங்கிருந்து வருகிறது? இதுதான் நான் கேட்கிறேன், இந்த பணம் எங்கிருந்து வருகிறது?
கேப்போம் கேப்போம்
இது எல்லாம் இப்ப அண்ணன் சொன்னார், ஆதாரம் தர முடியுமா? நான் ஆதாரம் தரேன். இப்போ பாருங்க, கடந்த முறை இரண்டு ஆண்டுக்கு முன்பாக மணல் கொள்ளை நடந்தது. நீங்க மணல் கொள்ளை இடி ரெய்டு பண்ணப்போ நீர் நீர்வளத்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள் இப்படி பல பேர்த்து எல்லாம் ரெய்டு பண்ணப்போ ஏறக்குறைய பதினைந்து கோடி ரூபாய், பன்னெண்டு புள்ளி எண்பத்தி மூணு ரூபாய் கைப்பற்றப்பட்டது. எஃப்ஐஆர் மாநில அரசும் எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க, இது சம்பந்தமா எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா உயர்நீதிமன்ற மன்றத்துக்கு போறப்போ நேரடியாக தமிழ்நாடு அரசு போய் கலெக்டர்களை நீங்க கூப்பிடக்கூடாது, ஏன்னா அந்த மணல் குவாரிகளில் அரசுக்கு வந்த வருமானம் வெறும் முப்பத்தி ஆறு புள்ளி மூணு கோடி.
கேப்
ஆனால் ஆனால் நேரடியாக திமுக குடும்பத்துக்கு சென்றது ஐயாயிரம் கோடி. ஐஐடி ப்ரொஃபஸரை வச்சு ஆய்வு செய்து ட்ரோன் மூலமா கணக்கு எடுத்து இதை இடி வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
சரி கேப்போம் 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 கேப்போம்
ஏதோ உத்தம புத்திரர்கள் மாதிரி செந்தில் பாலாஜி உத்தம புத்தவர் புத்திரர், ஜெகத் ரட்சகன் உத்தம புத்திரவர், இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் தயவு செய்து பேசாம மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
கேப்போம் கேப்போம் இல்ல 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 கேப்போம் சார், கேப்போம் கேப்போம். கோர்ட்லயே அமலாக்கத்துறை வழக்குகள்ல கடும் குட்டு வாங்குது. இப்போ ஜாமீன் கொடுத்திருக்கக்கூடிய எல்லாருடைய வழக்குலயும் அமலாக்கத்துறை ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்லுது. அப்போ அமலாக்கத்துறை சோதனையை எந்த அளவுக்கு வெளிப்படையானது அப்படின்னு பார்க்கணும். அரசியல் பின்னணி இல்லாம தான் சோதனை பண்றாங்கன்னு சொல்ல முடியுமா?
கடந்த பதினோரு வருடத்தில் மட்டும் ரெண்டரை லட்சம் கோடிக்கான அசட்ஸை வந்து இடி வந்து அட்டாச் பண்ணியிருக்கு.
ம்
விளையாட்டாக யாருக்கிட்டேருந்தும் அட்டாச் பண்ணிடல. கன்விக்ஷன் ரேட்டை பற்றி பேசுகிறதாக இருந்ததுன்னா எழுபத்தி ஆறு வருடங்களில் பதினைந்து அரசியல்வாதிகள் தான் இது வரைக்கும் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ தப்பிக்க தெரிந்தவங்களோட நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனால் இரண்டரை லட்சம் கோடி அசட் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கு. நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இல்ல வர ஒரு சின்ன ரெஃபரன்ஸ்க்காக இல்ல ஒரு ஒரு குறிப்பு இல்ல வர இல்ல வர அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி அக்கௌண்ட் நினைக்கிறேன், வந்ததாக சொல்லப்பட்ட பணத்துக்கு பதிலா அவருடைய பர்சனல் அவருடைய ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணியிருந்தாங்க.
நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கரன்சி மட்டும்.
அதை நீதிமன்றம் கேள்வி கேட்டு இருந்தது. சரி, வந்த பணம் எங்கெங்க போச்சுன்னா தெரியலன்னாங்க.
விசாரணைன்னு வரும்போது ரெண்டு பக்கமும் நீதிபதி கேள்வி கேட்பார். ஒரு சைடு கேள்வி மட்டும் நம்ம எடுத்து வச்சுட்டு பேசக்கூடாது. பேசுகிறதா இருந்தால் அந்த முழு வழக்கை ஒரு விவாதத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். ஆனால் டெல்லியில் என்ன நடந்ததுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அது தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் நீங்கள் இந்த விவாதம் நடத்துகிறீங்கன்னு நான் நம்புகிறேன். அடிப்படையில் பதினொ ரெண்டரை லட்சம் கோடியும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் கோடி கரன்சி மட்டும் இந்த இடி பதினோரு வருடங்களில் அடைச்சி வச்சிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே கோர்ட்டு தான் உங்ககிட்ட என்ன சொல்லுச்சு, சாராயம் விற்கிறீங்கன்னா கியூஆர் கோடு வச்சுட்டு விற்க வேண்டியது தானே அப்படிங்கிற வாதத்தை எடுத்து வச்சது. பில்லுங்கிறது ஒன்று இல்லாமல் வரல வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கோடி பட்ஜெட் போடுற தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே கணக்குக்கு மட்டும் காட்டப்படுகின்ற இந்த TASMACல பில் இல்லாமல் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு பொட்டிக்கடை நடத்திட்டு அல்லது ஒரு சின்ன ஹோட்டல் நடத்திட்டு பில் இல்லாமல் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல பின் வேலை ஒரு நிமிஷம். பில்லு ஆரம்பிச்சதுல இருந்து இல்ல. பில்லு எப்ப சார் கொடுத்தாங்க?
அதுதான் தவறு, அதுதான் த இந்த பாருங்க, அதுதான் தவறு, அதுதான் தவறு.
சோதனை முறையில எங்கேயோ கொடுத்தாங்க.
இது வந்து நீங்கள் இருமொழி மாதிரி சொல்கிறீங்க, அறுபது வருஷமாக இல்லைன்னு. அப்படி இல்லை, அதுதான் தவறு. எப்போ TASMACன்னு ஒன்று வந்ததோ ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இதை செய்திருக்கணும். ரெண்டு கட்சி தானே, அதனால் அவங்களுக்குள்ள நம்ம பேசுகிறோம். கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பெட்டிஷன் வருது. அந்த பெட்டிஷன் வந்ததுக்கப்புறம் கோர்ட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு முறை இந்த விஷயத்தை, இந்த TASMAC விஷயத்தை பற்றி பல வழக்குகளில் கேள்வி கேட்டதை வைத்து தான் இந்த ரைடு நடக்குது. இந்த ரைடு நடக்கும்போது முதல்ல வந்து ரெண்டே ரெண்டு ரெண்டு மூணு அரசு கான்ட்ராக்டர்கிட்ட மட்டும்தான் போகுது. அதுக்கப்புறம் தான் குடோனுக்கு வருது. குடோனுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க பார்க்குற முரண்பாடுகள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த முரண்பாடுகள் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு டிப்போவில் எட்டு டிப்போவில் வந்து வரி ஏய்ப்பு இருந்திருக்கு அப்படின்னு சிஏஜி சொன்ன ரெண்டா கடைசியாக கொடுத்த அந்த சிஏஜி சொன்ன ரிப்போர்ட்டினுடைய அடிப்படையிலேயே எல்லாமே தவறாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது புரியுது. ஸோ இப்போ என்ன கேள்வினா, ஒரு
சிஏஜி சொன்னதெல்லாம் எடுத்துக்கலாமா? அப்ப பாஜக பத்தி துவாரகா சாலையை பத்தில பேசலாமா?
என்னங்க என்ன
இல்ல பாஜக அரசு பத்தி சிஏஜி சொன்னதை எடுத்துக்கலாமான்னு கேட்கிறார்.
ஆ எடுத்துக்கலாமே, தேவையில்லையே.
துவாரகா சாலை டெல்லியில என்னாச்சு?
கெஜ்ரிவாலை சொல்ல சொல்லிட்டீங்கன்னா போதும், துவாரகா அவர் தான் ஆள்.
அப்ப மட்டும் ஓடி வரீங்களே, இல்ல இல்ல நாங்க
இல்லை, நீங்கள் கெஜ்ரிவாலை
சரி
உத்தம புத்திரர்கள் சொல்றீங்களே, நாங்களா உத்தம
கூட்டி நீங்கள் டைவர்ட் பண்ண வேண்டாம் சுலைமான்.
சரி சரி சரி
புத்திரர்கள்.
எனக்கு பதில் அது நான் ரெண்டு வருஷமாக நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சஃபி சஃபி நான் வந்து வந்துடுறேன், அவர் வாதத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன். திரு சஃபி.
துவாரகாவை பற்றி பேசுறதுன்னா கெஜ்ரிவாலை சொல்ல சொல்லுங்க, ஆமாம் ஊழல் நடந்ததுன்னு.
இல்ல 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 இங்க இல்ல இல்ல விஷயத்தை முடிச்சு இல்ல விஷயத்தை முடிச்சு.
அவர் தான் ரோடு சாலை போட்டார், இப்போ மோடி போடலை. இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வியாபாரத்துக்குள்ளே இதோடு இல்லாமல் இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறோம் இருபது ரூபா வாங்குறோங்கிறது இல்லாமல் பாருக்கான விஷயங்கள் யாருக்கு கொடுக்கப்படுகிறது, எதற்காக கொடுக்கப்படுகிறது? ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டணும் கூட்டம் வரணும்னு சொன்னால் பார் நடத்துகிறவங்க, பாரில் அந்த இது சாப்பாடு இது நடத்துகிறவங்க, எலைட் பாரில் உணவகம் நடத்துகிறவங்க எத்தனை பேரை கூட்டிகிட்டு வரணுங்கிறதுலேருந்து கிளாஸ்லேருந்து எல்லாத்துலேயும் தவறுகள் நடக்கிறது. இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ரைடு நடந்திருக்கு. எந்த ரைடுமே கன்வென்ஷன் கன்விக்ஷன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இன்கம் டேக்ஸில் அதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்கம் டேக்ஸில் நீங்கள் பணத்தை பெனால்ட்டி கட்டிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. இடியை பொறுத்த வரைக்கும் அதை ஸ்ட்ராங்காக தான் கொண்டு போகணும். இப்போ இது ஏன் வந்து இப்படி ஒரு மொழி போர் அப்படின்னு திமுக என்னைக்காவது பேச ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு ஆறு பேர் மேலே பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா தான் மொழி போருங்கிற பிரச்சனையை எடுக்கும். கரெக்டாக திமுக வந்து மொழி போருங்கிற பிரச்சனையை எடுத்திருக்குன்னும் போதே உங்களுக்கு அந்த வித்தியாசங்கள் தெள்ள தெளிவாக தெரியும். பொதுவாகவே இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது முகலாயராக இருக்கட்டும் பிரிட்டிஷாக இருக்கட்டும் நம்ம ஆளுங்க தான் போட்டு கொடுத்தா அதனால தான் அவங்க உள்ளே வந்தாங்கங்கிற மாதிரி இந்த சாராய அதிபர்களில் கூட உள்குள்ளே உள்ளே இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டவங்க தான் நிறைய துப்பு கொடுத்துருக்காங்கிற அடிப்படையில் தான் இவ்வளவு பெரிய ரைடுங்கிறது வந்து மாஸ் ரைடாக நடந்துகிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
ஓ ஓ
அதாவது உள்ளேருந்து தான் தகவலே வந்திருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு அறுபது சதவிகிதம் ஒரு வியாபாரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் கோடிக்கான வியாபாரத்தை மூணே கம்பெனி கிட்ட இருந்து அறுபது சதவீதம் பொருள் வாங்கப்படுகிறதுன்னும் போது இதில் எத்தனை தவறுகள் வருங்கிறது புரிஞ்சுக்கிறோம். எந்த ஊரில் வேணாலும் போங்க, காலையில் ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் காலையில் மூணு மணி வரைக்கும் அஃபீஷியலாக கடை திறக்கும் போது விற்கிற சரக்குனுடைய தன்மை வேற, அன்அஃபீஷியலாக நடக்கக்கூடியதனுடைய சரக்குனுடைய தன்மை வேறங்கிறதெல்லாம் நாம் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஒரு ஒரு ஊர்லேயும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான். அதைத்தான் நம்ம வந்து மெயினாக
இல்ல அப்ப இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறது இதை நெறிமுறைப்படுத்துறதுக்கு வந்து அமலாக்கத்துறை ரெய்டுன்னு சொல்ல வரீங்களா?
ரெண்டே இல்லைங்க, அமலாக்கத்துறை ரைடுங்கிறது வந்து கண்டுபிடிச்ச ஆதாரங்களை தான் கண்டுபிடிக்க முடியும்.
மத்திய அரசுக்கு வர வேண்டிய வரி வரல, லீக்கேஜ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க வந்தாங்களா?
TASMAC மூடுகின்ற அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு தவறுகள் வர்றதுங்கிறது தான் இது ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு வர்ற பிரச்சனை.
இல்ல சார், சைடிஸ் எவ்வளவுக்கு விற்கிறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்கன்றதெல்லாம் கேள்வி கேட்கறாங்கல்ல.
ஆமா,
அப்ப இதுல அரசியல் இருக்க மாதிரி வரலையா உங்களுக்கு?
ஆட்சியல் தான் அடிப்படையில் இருக்கு, அரசியல் தான். அண்ணாமலை ஐயா சொல்லிட்டாரு, நான் ஒரு பேப்பர் கொடுக்க போறேன், அரசு டெண்டர்கள்லாம் யாருக்கு போகுது, அது எந்த மாதிரியான சொந்தங்களுக்கு போகுதுங்கிறது கொடுக்க போறேன்ற அரசியல் அவரு சொல்லிட்டாரு. ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும்தான் இங்க இடி பேசுது. ஐயா இவ்வளவு பெரிய நெட்வொர்க்கு, இவ்வளவு பெரிய தவறுகள் நடக்குது அப்படிங்கிறத பேசுது. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த மொழிப்போர் அப்படிங்கறது ஒரு மேட்டரை கொண்டு வந்து டைவர்ட் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது அன்பார்ச்சுனேட்லி அந்த மும்மொழியிலேயே அது ஒரு பெரிய செட்பேக் ஆனதுங்கிறது இவங்களுக்கு இருந்த பிரச்சனை. இப்போ மடை மாற்றுவதற்காக இது வந்து பழிவாங்கும் அரசியல் அப்படின்னு சொல்றது தப்பு. மதுரையில இருந்த நடந்த ஒரு விஷயத்தை பத்தி ஐயா சொன்னாரு. மதுரையில் நடந்த அந்த இடி டைரக்ட் அந்த அதிகாரி மேல வந்த குற்றச்சாட்டை திமுக அரசு தான் வைத்தது. திமுக அரசு தான் அவருடைய அலுவலகத்துக்கே போய் ஸ்ட்ரைட்டா ஒரு இருபது பேரை கூப்பிட்டு போய் மூணு பேர் மட்டும் கணக்குல காட்டி உள்ள போய் பண்ணிச்சு. அந்த கேஸ் என்னாச்சு? அந்த டாக்டர் வந்து திமுக காரன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது அப்படியே அடங்கி போச்சு. அந்த கேஸையே நடத்தல. நீங்க நடத்திருந்தீங்கன்னா இடி அதிகாரி மேல தவறு இருக்கு.
இல்ல, அவர் ஜாமீன்ல வந்துட்டார் சார், அவர் ஜாமீன்ல வந்துட்டார்.
எங்க ஜாமீன்ல ராகுல் காந்தி ஐயா கூட தான் இருக்காரு. அதுக்காக நான் அவர் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? ராகுல் காங்கிரஸ்ல இருக்கிற பாதி பேர் ராகுல் பெயில தான் இருக்காங்க.
இல்ல, அந்த கேஸே நாங்க நடத்துறோம்னு இடி கேட்டுச்சு.
இந்த பாருங்க, யார் வேணாலும் நடத்திட்டு போட்டோம். திமுகவால சாலை மறியல் பண்ணியாவது ஒரு விஷயத்தை, தார்மீகமான கட்சி இல்லையா, நாட்டுல தப்பு நடந்துடக்கூடாது.
இல்ல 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 அப்ப அமலாக்கத்துறையில தப்பு நடக்கல, ஒரு அதிகாரி கூட இது இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்க.
இடி விஷயம்னு வரும்போது அமலாக்கத்துறை பாருங்க, எந்த அதிகாரியுமே தப்பு பண்றதுக்கு நூறு பேர் இருப்பான். அது எனக்கு அது நமக்கு முக்கியம் இல்லை. அந்த அந்த ஆர்கனைசேஷனுங்கிறது இந்திய தேசத்தினுடையது. தேர்தல் ஆணையத்தையே நீங்க கூலிப்படைன்னு சொல்ற அளவுக்கு கீழே இறங்குவீங்க அப்படின்னு சொன்னா ஓகே, இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் நீங்க ஜெயிக்க போறது இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படிங்கறது நாம எடுத்துக்கலாம்.
கேப்போம் கேப்போம்
ஆனால் இந்த மாதிரியான இடியில கன்விக்ஷன் ரேட்டை வச்சு பார்க்காதீங்க. எத்தனை அசட் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, அட்டாச் செய்யப்பட்டிருக்குன்னு பாருங்க.
சார்.
அதை எடுத்து இவங்க இல்ல, நீங்க தப்பு பண்றீங்க.
கன்விக்ஷன் தானே சார் முக்கியம்.
நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். கன்விக்ஷனுக்கு நான் சொல்லிட்டேன், எழுபத்தி ஆறு வருஷத்துல எத்தனை அரசியல்வாதிகள் அரெஸ்ட் ஆனாங்கிறது உங்களுக்கு தெரியும். மக்கள்கிட்ட போய் யாருப்பா அழகு அதிக ஊழல் பண்ணுவாங்கன்னு கேட்டா அரசியல்வாதின்னு அவன் சொல்லுவான். ஆனா கன்விக்ஷன் வெறும் பதினஞ்சு பேர் தான், தண்டனை பெற்றதும் அதுல பத்து பேர் தான்.
நூறு பேரை பிடிச்சி ஒருத்தர் கூட அதுல கன்விக்ட் ஆக மாட்டார்னா அப்புறம் ஏன் நூறு பேரை பிடிக்கணும்?
நீங்க நூறு பேர் பிடித்ததை பத்தி பேசுறீங்க. நான் நூறு பேர்கிட்ட இருந்து எடுத்த இந்த இத்தனை லட்சம் கோடி அட்டாச் ஆயிருக்கு இல்லையா, அதை விடுவிப்பதற்கு அவங்க ஏதாவது பண்ணாங்களா? விட்டா போறோம் சாண்டி ஏன் ஓடி போனாங்க?
யார்கிட்ட பண்ணணும்?
ஈடியில ஈடிக்கு எதிராக மக்கள் தானே, அந்த யார் தப்பு பண்ணாங்களோ அவன் தானே பண்ணணும்.
கேட்போம் கேட்போம்
இப்போ உங்க நான் என்னுடைய வீட்டுல இருந்து நீங்க வந்து சொத்தை அட்டாச் பண்றீங்கன்னா நான் கேஸ் போட்டு அதை ஜெயிக்க நினைப்பேனா? விட்டா போறோம் சாமி, நீ ஏதோ பிடிச்சிருக்கிறது இத்தினுண்டு தான், நான் பெரிய பெருச்சாளி அப்படின்னு தப்பிச்சு போவேனா? ரெண்டரை லட்சம் கோடி அசட் மட்டும் அட்டாச் ஆயிருக்கு, எதிர்த்து கேஸ் இது வரைக்கும் இடி மேல போடல.
கேப்
அதை பத்தி பேசுங்க.
கேட்போம் கேட்போம் நான் ஓகே ஓகே
கரன்சி மட்டும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி திரும்ப வாங்குறதுக்கான வக்கு இல்ல, அதை பத்தி பேசுங்க.
திருராஜ் அவர்கள்ட்ட அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர்றாரு, ரெண்டு முறை வர்றாரு, கோவையா அலுவலகம் எல்லாம் திறந்து வைக்கிறார். அப்ப கூட இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை பத்தி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய அடுத்து வர்றப்போ இந்த சோதனை நடக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பாக்குறாங்கல்ல.
ஆஹ் ஏதாவதுங்க சோதனை நடக்குது ஜெகத் ரட்சகன் அவருடைய அலுவலகத்தில். இது முதல் முறை இல்லைங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்திருக்குது. எப்ப ரெகுலரா ஒரு இன்கம் டாக்ஸ் ரைடுக்கு போயிட்டு வர இடம் கேட்டா ஜெ ஜெகத் ரட்சகன் அலுவலகம் தான்.
இல்ல சார், இல்ல இங்க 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 கேள்வி என்னன்னா அமித்ஷா இல்ல சார், அமித் அமித்ஷா தமிழ்நாடுக்கு ரெண்டாவது முறையா வர்றாரு, அப்போ சோதனைகள் நடக்குது.
அதே மாதிரி நீங்க இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அந்த மணல் அள்ளும் விஷயத்துல பாத்தீங்கன்னா ஓகே, அப்படி இல்லை இல்லைங்க, எப்பெல்லாம் ஆதாரம் கிடைக்கிறதோ அது தொடர்ந்து தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க செந்தில் பாலாஜி உள்ள முன்னாடி இருந்தப்பவும் சரி, இப்ப கூட உச்சநீதிமன்றம் தெளிவா கேக்குது, ஒரு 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 குற்றம் சாட்டப்பட்டவரை ஒரு பெயில் இருக்கிற எப்படி நீங்க அமைச்சரா வச்சிருக்கீங்கன்னு கேக்குது. இதெல்லாமே தொடர் நடவடிக்கைகள். நீங்க வந்து ஏதோ அவர் வர்றதுக்கு இதுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை. இப்போ பொதுவா அவரு அண்ணன் காரை செல்வராஜ் கூட சொன்னாரு பாருங்க, நான் நான் டீட்டெயில் தெளிவா சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் முன்னூத்தி எண்பத்தி ஆறு சோதனைகள் நடைபெற்றது யூபிஏ கவர்மெண்ட்ல. வழக்கில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஆனா கைப்பற்றப்பட்ட பணம் வெறும் ஐநூத்தி முப்பத்தி ஆறு கோடி தான். ஆனா எங்களுடைய ஆட்சிகள்ல கைப்பற்றப்பட்ட பணம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடிங்க ஆக்சுவலா. அது மட்டும் இல்லைங்க, வழக்கில் வந்து பதிவு செய்யப்பட்டது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஃபைல் ரெக்கார்டுங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கம்ப்ளைண்ட் ரெக்கார்டுங்க. சட்டம் இன்னைக்கு இரு இருவருக்கும் அரசியல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் அது வந்து பொதுவானது, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். அதனால வழக்கில் இழுத்தடிக்கலாம். இன்னொன்னு கூட சொல்றேன் பாருங்க, இந்த எங்களுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் குறிப்பா இப்ப சமீப அந்த மணல் கொள்ளை கூட நான் தர முடியும். ஐஐடி பேராசிரியை வச்சு நாங்க கணக்கு எடுத்தப்போ நீங்க நம்ப மாட்டீங்க, நீர்வளத்துறை கணக்கின்படி அவங்க சேல் பண்ணது நாலு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் யூனிட் மணல் தான் சேல் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஆக்சுவலி எவ்வளவு சோல்டு அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சம் யூனிட்ல சேல் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் அள்ளப்பட்டது இருநூறு கோடி இருநூறு கோடி ரூபாய் டீசலுக்கு மட்டும் கொடுத்திருந்தாங்க லாரிக்கு. இது எல்லாம் கணக்கு எடுத்தோம், இடி கணக்கு எடுத்தது, இது எல்லாம் கணக்கு எடுத்து தான் சொல்றோம், சும்மா இது வெட்டியா பேசல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல இருபத்தி நாலாயிரம் அந்த யூனிட் கணக்கு போட்டோம் அப்படின்னா, ஏறக்குறைய இருபத்தி நாலு லட்சம் யூனிட் கணக்கு போட்டோம்னா ஐயாயிரம் கோடி சாலிடா கணக்கே தெரியுதுங்க. இது வெளிப்படையா தெரியுற கணக்கு. இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் இடி வந்து ரெய்டுக்கு போறாங்க. இன்னொன்னு சொல்றேங்க, நீங்க ஓமந்தூர் ரெட்டியார் அவர்கள் இருந்த முதலமைச்சர் இருந்தப்போ மது விலக்கு மதுவை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அப்ப அவர் சொன்னாரு, மதுவுக்கு அரசுக்கு வருமானம் பதினாறு கோடி அன்னைக்கு, ஆனால் மக்களுக்கு நஷ்டம் பல ஆயிரம் கோடி, கொண்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா இவங்க சாராயத்தை மதுக்கடையை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு பல வழிகள்ல வருமானம். நீங்க வந்து வருமானம் இல்லாத, இப்போ சொல்றேன், கனிம வளத்தின் மூலமாக
இல்ல, யார் ஆட்சி காலத்துல வந்துச்சு சார்? சார் TASMAC யார் ஆட்சியில வந்துச்சு?
சார் யாரு கொண்டு வந்தாலும் சரிங்க, நான் யாரு ஒரு குறிப்பிட்ட அரசை மட்டுமே சொல்லல, நான் ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்றேன். ஆனால் அதை வந்து இன்னைக்கு தனியா ஒரு அமைச்சரை போட்டு அவர் ஜெயில் போனதுக்கு அப்புறம் வெளியே திரும்ப வந்ததுக்கு அப்புறம் அவர் கையிலேயே அதை கொடுத்து, நான் சொல்றேனே, கல்யாண மண்டபங்கள்ல கொண்டு போய் சாராயம் ஊத்துற நிலைமை கொண்டு வந்துட்டாங்க மக்களை.
சுருக்கமா சுருக்கம்.
அப்படியெல்லாம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிற அரசுனா பாருங்க நீங்க.
இல்ல இல்ல அத இல்ல இல்ல அது தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டதுன்னு வாபஸ் வாங்கிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, நீ இன்னொன்னு நல்லா கவனிக்கணுங்க. இல்ல அவர் இல்ல இல்லைங்க, நான் இல்லைங்க நான் நான் சொல்றேன், இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ஆமா, ஜியோ வாபஸ் வாங்கிட்டாங்க.
அவர் சொன்னாரு கைக்கூலிகள் சொன்னார். நான் சொல்ற கொள்ளையர்கள் கூடாரங்கிற இந்த ஆட்சி, திமுக ஆட்சி எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து பணத்தை பறிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் பறிக்கிறதுங்க.
வார்த்தை வார்த்தை. சரி, கேப் கேப்போம் கேப்
எந்த வழியிலையும் விட்டு வைக்கல. நீங்க கிரனைட் மூலமாக ஏறக்குறைய பத்தாயிரம் கோடி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறதுங்க.
கேப்போம் கேப்போம். நேரம் குறைவா இருக்கு,
மணல் கொள்ளையில எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி, நான் சொல்லி முடிச்சிடுறேன். மணல் கொள்ளைகள் மூலமாக வருகின்ற வருமானம் எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி. இதெல்லாம் இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல எங்க பார்த்தாலும் பணம் அதை முழுமையாக வாக்கு வங்கிக்காக தங்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதாக பயன்படுகிறது.
கேப்போம்.
அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன் கார்கே, இங்க பாருங்க.
சுருக்கம்
அதாவது ஒரு அமைப்பு சர்வதேச ஒரு அமைப்பு கணக்கு எடுக்கிறாங்க. ரெங்காபுரம்ங்கிற இடத்துல ஒரு சிறு கிராமத்துல மொத்தம் நானூறு தலித் வீடுகள்ல முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு வீடுகள்ல உள்ளோருக்கு பதினைந்து வயதுக்கு உட்பட்ட சிறுவருக்கு மது பழக்கம் இருக்கிறது.
சுருக்கம்.
அங்க TASMAC கடையில வருமானம் மட்டும் ஒன்னேகால் லட்சம் வருமானம் ஒரு நாளைக்கு.
சரி சரி, கேப்போம் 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 சார், நேரம் குறைவா இருக்கு.
தருமபுரியில செங்கோடி கிராமத்துல முன்னூத்தி இருபத்தி அஞ்சு வீடுகள்ல சொல்லி முடிச்சிடுறேன், ஆய்வுல முப்பத்தைந்துக்கு வயதுக்கு மேற்பட்ட எண்பத்தி ஐந்து இளம் விதவைகள் இருக்கிறாங்க அந்த கிராமத்துல. இந்த இந்த பழி பாவத்துக்கெல்லாம் யார் காரணம்? இந்த கொள்ளையர்கள் எப்படி நான் சொல்ல முடியாது?
சரி, கேப்போம் கேப்போம் கேப் கேப் சப் டிடிஎஸ் ரவிச்சந்திரன், இங்க வந்து கன்விக்ஷன் ரேட்டை பத்தி அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க.
கொள்ளையர்கள் ஏன் சொல்ல முடியாது?
அப்போ இதுக்கு அப்புறமா இடி வந்து ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணாலே அவர் இப்ப இருக்க பார்வை வந்து மாறிடாதா? இடி அரெஸ்ட் பண்ணாலே நீங்க என்ன சொல்றீங்க, ஏறக்குறைய குற்றவாளி மாதிரி சொல்றீங்க. ஆனா வந்து இடி எவ்வளவு அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் எத்தனை நீதிமன்றங்கள் அவர் அவங்களை விடுதலை பண்ணுது? அப்போ இடி வர்றது போறது ரொம்ப சர்வசாதாரணமாயிரும்.
சர்வசாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் அசட் மட்டும் இத்தனை லட்சம் கொண்டு போய் அரசாங்கத்துக்கு சேர்ந்துரும். கார்கில் பற்றி பேசினார், அவருக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ திமுக தான் மத்திய அரசில் இருந்தது. அதுக்கப்புறம் கனிமொழி அம்மா தான் சொன்னாங்க, இந்தியாவிலேயே இளம் விதவைகள் இருக்கிறது அதிகம்னு தமிழ்நா தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு கனிமொழி அம்மா தான் சொன்னாங்க.
கேத்தன் தேசாய் பற்றி பேசுகிறோம். ரெண்டு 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 கோடி அவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, அதை பற்றி பேசணும்னா தனியாக பேசிக்கலாம்.
இல்ல பணம் பிடிபட்டது இல்ல
ரெண்டு கோடி தான்.
அவர் எங்க இருக்காரு இப்போ?
சார், விஷுவல்ல பணம் இருந்தது, பணம் தங்கம்லாம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அதாவது நான் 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 இருங்க இருங்க இப்போ
ஆயிரத்தி ஐநூறு கிலோ தங்கம். நான் சொல்றேன், ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரொக்கம், ஆயிரத்தி ஐநூறு கிலோ தங்கம்.
ஓகே ஓகே
இப்போ நான் சொல்கிறது தான் அவர் சொல்கிறாரு. ரெண்டு லட்சம் கோடி நாங்கள் அட்டாச் பண்ணோம், கன்விக்ஷன் ரேட்டு ஜீரோ. கோர்ட்டில் நிறையா பணம் வெளியில் வந்து நிறையா பணம் பிடிச்சாங்க.
இப்ப அவர் எங்க இருக்கார்?
கோர்ட்டில் இருக்கிற வழக்கு ரெண்டு கோடி. அதைத்தான் நானும் சொல்கிறேன், அவரும் அதே தான் சொல்கிறார்.
அவர் இப்ப எங்க இருக்கார்?
இல்ல சார், இல்ல இல்ல
இப்ப அவர் எங்க இருக்கார்?
கோர்ட்டில் இருக்கிறது ரெண்டு கோடி பிரச்சனை
இல்ல இப்ப பிராக்டிக்கலா பாருங்களேன்.
அவர் எங்க இருக்கார்?
இந்த இந்த தேர்தலின் போது அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ வர்றப்போ என் வீட்டுக்கு வா அப்படின்லாம் எல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்களா? அந்த அளவுக்கு ஒரு அரசியல் பிரச்சார இயந்திரம் மாதிரி மாறிடுச்சான்ற கேள்வி வருதுல்ல.
கண்டிப்பாக மாறக்கூடாது. அவர் சொன்னது பதினோரு பேர் பிஜேபியில் சேர்ந்துருக்காங்கன்னு. மோடி ஐயா ஆட்சிக்கு வரப்போறாருன்னு உடனே இருபத்தி ஏழு பேர் பத்து பத்து ட்ரில்லியன் அமௌண்ட்டோட இருபத்தி ஏழு பேர் ஓடி போனாங்க. இன்னி வரைக்கும் அவங்க வரல. அவங்க பேர் பட்டியல் என்னால் படிக்க முடியும். அவங்க யாருமே குஜராத்திகளோ அல்லது இவங்களோ இல்லை. விஜய் மல்லையா, மெயுல் சோஸ்கி, நிரவ் மோடி, நிஷாந்த் மோடி, புஷ்பஸ் பாடியா, இவங்க யாருமே பிஜேபி சார்ந்தவங்க இல்லை. சுதீர் கல்ரா, ஜடின் மேத்தான்னு இப்படி இருபத்தி ஏழு
சரி,
ஆனா மோடிக்கு எல்லாமே.
பேர். பத்து ட்ரில்லியன்னா நமக்கு புரியணும்னா பத்து லட்சம் கோடி பணத்தோடு ஓடி போனவங்க. பத்து வருஷத்துக்கு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இன்னி வரைக்கும் அவங்க வரல.
சுருக்கமா சுருக்கமா நேரம் கம்மியா இருக்கு.
எனக்கு என்ன கேள்வி அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது கணக்கில் வராத அளவுக்கு தவறு நடக்குது. அதுவும் நாற்பத்தி நாலாயிரம் கோடி உள்ள ஒரு வணிகத்தில் நடக்குது. அரசு நிறுவனத்தின TASMAC ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரைடு விடுது அப்படிங்கிற அளவில் இருக்கும் பொழுது அங்கே வந்து வேட் லாஸும் இடி லாஸையும் தான் பார்க்கணும். வேட் லாஸுங்கிறது மாநிலத்துக்கு, இடி லாஸுங்கிறது மத்தியத்துக்குங்கிறத அடிப்படையில் நம்ம அதை பார்க்கணுமே ஒழிய வேற விதமாக பார்த்துடக்கூடாது.
நீங்களே சொல்றீங்க மத்திய அரசு மாநில அரசு அலுவலகத்துக்கு ரெய்டு விடுது அப்படின்றீங்க.
ஆமாம், மத்திய அரசனுடைய ஏஜென்சி, மத்திய அரசு எப்படி விடும்?
அதான் அப்ப மத்திய அரசு
இடிங்கிறது வந்து மத்திய அரசோட ஏஜென்சி, மாநில அரசனோட இதுக்குள்ள வருது. முன்னாடி அன்னைக்கு தலைமை செயலகத்துக்கு வந்தபோது ரொம்ப அவியல் செய்யும் போது ரொம்ப சத்தம் போட்டார் ஸ்டாலின் ஐயா. இப்போ அதெல்லாம் பற்றி ஒன்றும் பேசல, நேரம் மொழிப்போருக்கு போயிட்டாரு. அதனால நாங்கள் உங்ககிட்ட சொல்றோம் ஐயா, அதில் நிறைய உண்மை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஓகே, சுருக்கமா சுருக்கமா ப்ளீஸ்.
அதாவதுங்க அடிப்படையில் இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கணுங்கிறத மட்டும் நான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். இந்த மொழிப்போர் அப்படிங்கிற ஒரு மேட்டரை இவங்க எப்போ எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி பெரிய ஜமகாலமும் அது கீழே நூறு பேரும் மாட்டியிருப்பாங்க. அதைத்தான் இப்போ பண்றாங்க. இதுல இருந்து ரிவீல் ஆக போகுது. கன்விக்ஷன் ரேட்டை பத்தி நீங்க பேசுறதா இருந்ததுன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பதில், இதே நீதிமன்றம் எத்தனை அரசியல்வாதிகளை இதுவரைக்கும் எழுபத்தி ஆறு வருடத்துல தண்டிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா பதினைந்து பேர் பேர் என்னால சொல்ல முடியும்.
சரி சரி
பதினாறாவதா ஏதாவது இருந்தா நீங்க முயற்சி பண்ணுங்க.
சரி ஓகே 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 ஓகே
அரசியல்வாதிகளை பிடிச்சி தண்டனை பண்றதுக்கெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் தப்பிக்க தெரியும். பெருச்சாலியை விட ஓட்ட போடாமையே உள்ளுக்குள்ள வரக்கூடிய தன்மை உள்ளவங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க.
சரி, கேப் கேப் திரு காரி செல்வராஜ். இல்ல இதுல அடிப்படையில முப்பத்தஞ்சு கேஸ் ஏற்கனவே ஃபைலே இருக்கு.
இருபத்தி ஏழு பேர் ஓடினாங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
அந்த